என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறோம். மனு நான் போகும்போது வாங்கிட்டு போறேன், மனு நான் வாங்கிட்டு போறேன், உட்கார். இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை பத்தி நான் உங்களிடத்துல தொடக்கத்திலே சொன்னேன். ஆக அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி சுருக்கமாக சொல்ல வேண்டியதை இங்கே சொல்லியிருக்கீங்க. முக்கியமாக ஒன்றை புரிஞ்சுக்கணும். ஏறக்குறைய இருபத்தி அஞ்சு பேர் பேசியிருக்கிறீங்க. இன்னும் பல பேர் பேசணும்னு ஆசை, ஆனால் அதை நிறைவேற்ற முடியல. நேரம் இல்லைங்கிறது ஒரு காரணம் மட்டும் இல்லை, பேசணும் தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். அதனால யாரும் பேச விடலைங்கிறது தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இதை முடிச்சுட்டு இந்த தொகுதியினுடைய பூத் கமிட்டி பாக முகவர்களுடைய கூட்டம் இருக்கு, அதுக்கு போகணும். அப்புறம் சாயந்தரம் கிருஷ்ணகிரியில நிகழ்ச்சி இருக்கு, அதுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கு. ஆக இருந்தாலும் இருபத்தஞ்சு பேர் பெண்கள் பேசுனது தான். ஏதோ புதுசா நீங்க ஏதோ பேசல, எல்லா தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இங்க பேசியிருக்கிறீங்க. குறிப்பா பட்டா பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, கழிப்பிட பிரச்சனை, பஸ் ரூட் பிரச்சனை, பள்ளி கட்டிடங்கள், வீடு, ரோடு, யானை பிரச்சனை, வேலைவாய்ப்பு பிரச்சனை. திமுக ஆட்சியில தான் ஐடி தொடங்கப்பட்டுச்சு, அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்பாட்டு நிலையில இருக்குன்னு அதெல்லாம் வருத்தத்தோட இங்க சொல்லியிருக்கிறீங்க. வாட்டர் டேங்க்கு, ஹைஸ்கூல் பிரச்சனை, விவசாயியுடைய பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறீங்க. ஆக அந்த இருபத்தி ரெண்டு பேர் பேரை கூட நான் குறித்து வச்சிருக்கிறேன். ரேணுகா, சின்ன பாப்பா, சக்கனம்மா, இந்திராணி, சரசு, மாதம்மா, சித்ரா, ஷில்பா, சாந்தம்மா, மல்லம்மா, ரூபா, ராமாயிலு, ஷில்பா, ராதா, கலைவாணி, சித்ரா, ஆயிஷா பானு, சந்திரா, பிரேமாவதி, ஏமா, அமுதப்பள்ளி, சரசு, லட்சம்மா, வெங்கடலட்சுமி, இந்திரம்மா, இப்படி இருபத்தைந்து பேர் உங்களுடைய கருத்துக்களை இங்கே பதிவு பண்ணியிருக்கிறீங்க. சில பேர்.
ಮೊದಲಮೇಚರಿಗೆ ನನ್ನ ಪರವಾಗಿ ಮತ್ತು ಗೌರಮ್ಮ ಸರ್, ಕುಮದಪಲ್ಲಿ ಕುಮದಪಲ್ಲಿ ಗೌರಮ್ಮ ಸರ್. ವರಂಗಾಲ ಮೊದಲಮೇಚರಿಗೆ ನನ್ನ ಮತ್ತು ನನ್ನ ಸಹೋದರಿಯರ ಪರವಾಗಿ ನಮಸ್ಕಾರ. ನಮ್ಮ ಊರಿಗೆ ವಾಟರ್ ಪ್ಯಾಂಟ್ ಇಲ್ಲ ಸರ್, ವಾಟರ್ ಪ್ಯಾಂಟ್ ರೆಡಿ ಮಾಡಿಕೊಡಿ. ಮತ್ತು ಏಯ್ತ್ ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ವರೆಗೂ ನಮ್ಮೂರಲ್ಲಿ ಏಯ್ತ್ ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ ಮಾತ್ರ ಇದೆ, ಹೈಸ್ಕೂಲ್ ಇಲ್ಲ. ಹೈಸ್ಕೂಲ್ ಕಳಿಸ್ಬೇಕಂದ್ರೇ ಭಯ ಬೀಳ್ತಾರೆ. ಏಯ್ತ್ ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ಗೆ ಹೆಣ್ಮಕ್ಳನ್ನೆಲ್ಲ ನಿಲ್ಲಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಅದೊಂದು ಮಾಡಿಕೊಡಿ. ಮತ್ತು ನಮ್ಮ ನಿಮ್ಮ ತಂದೆಯವ್ರು ಬಂದು ನಮ್ಮ ಸೆಕೆಂಡ್ ಶಿಫ್ಟ್ ಗಾರ್ಡ್ಗೆ ಮತ್ತು ಫಸ್ಟ್ ಶಿಫ್ಟ್ ಗಾರ್ಡ್ಗೆ ಎಲ್ಲನೂ ಬಂದು ನೆರೆಯ ತುಂಬ ಕಂಪ್ನಿ ಎಲ್ಲ ಮಾಡಿಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ತುಂಬ ಲಕ್ಷಾಂತರ ಜನ ಅದರಿಂದ ಬದುಕ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಆದರೆ ನೀವು ಬಂದು ಇನ್ನೂ ಮತ್ತಷ್ಟು ಮಾಡಬೇಕಂತ ಕೋರ್ತಿದ್ದೇನೆ. ಮತ್ತು ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳಿಗೆ ಲೋನ್ಗಳನ್ನು ತಳ್ಳುಬಡಿ ಮಾಡಬೇಕಂತ ಕೇಳ್ಕೊತೀನಿ ಸರ್. ನಮಸ್ಕಾರ ಸರ್.
ஆறு ரூபா தரேன்னுவீங்க. அவன் என்ன பண்ணுவான், ஒன்பதுலேருந்து எட்டுக்கு வருவான், நீங்கள் ஏழுக்கு வருவீங்க, முடிச்சிடுவீங்க. கடைக்காரனுக்கு நல்லா தெரியும், பத்துன்னு சொன்னால் தான் நீங்கள் ஏழு ரூபாய்க்கு வருவீங்கன்னு. உங்களுக்கு நீங்கள் என்ன சாமானியமான பெண்களா? நீங்கள் நீங்களும் அஞ்சு ரூபா சொன்னால் தான் அவன் ஏழுக்கு வருவான்னு உங்களுக்கும் தெரியும். ஆக ஒரு பொருளை கூட வாங்குகிற போது பேரம் பேசி யோசித்து சிந்திச்சு வாங்குறோம். இது வீட்டுக்கு வாங்குறப்போ வீடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறோம். வீடு எப்படி நன்றாக இருக்க முடியும்? நாடு நன்றாக இருக்கணும். எனவே நாடு நன்றாக இருந்தால் தான் வீட்டை பாதுகாக்க முடியும். வீட்டை பாதுகாத்தால் தான் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க முடியும். ஆகவே நாட்டை பாதுகாக்க நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. வரப்போகிற தேர்தலை நீங்கள் சிறப்பான வகையில் வெற்றியை நமக்கு கழகத்திற்கு தேடித்தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பிரச்சனைகளை எங்களிடத்துல சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன். எப்படி தலைவர் கலைஞர் மீது இன்னைக்கு நம்பிக்கை வச்சு சொல்றீங்களோ அவருடைய மகன் தான் நான். எனவே நிச்சயமா உங்களுக்கு நம்பிக்கையாக இருந்து அந்த பணியை கலைஞர் விட்டு சென்ற அந்த பணிகளை தொடர்வதற்கு நான் இருக்கிறேன் என்ற அந்த நம்பிக்கையை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி என் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வேறுபாடுகள் ஒன்று, அரசியல் ரீதியாக அவர் நமக்கு எதிரி தான். அதுக்காக நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா முதலமைச்சராக இருந்து மறைந்தவர், ஒரு தலைவர், கட்சியினுடைய தலைவராக இருந்து மறைந்தவர், அதை நம்ம சும்மா விடக்கூடாது என்பதுதான் நம்முடைய லட்சியம். ஆகவே அந்த நிலையில தான் இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம். ஆகவே நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இன்றைக்கு இந்த ஆட்சியில நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். உங்கள் ஊர் பிரச்சனையை பற்றி நீங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. நாட்டு பிரச்சனையை நீங்கள் மறந்துடக்கூடாது. முதல்ல நாடு நன்றாக இருந்தால்தான் நம்முடைய ஊர் நல்லா இருக்க முடியும். நம்முடைய ஊர் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். நாம் நல்லா இருந்தால் தான் நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சந்ததியினர் சிறப்போடு வாழ முடியும். ஆக முதல்ல நாட்டை காப்பாற்றுவோம். நாட்டை காப்பாற்றணும்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது. ஆக அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மத்தியில் ஒரு சிறப்பான ஆட்சி அமைக்கணும். நம்முடைய ஆதரவோடு அமையக்கூடிய ஆட்சி அமைக்கணும். நாம் ஆட்சியில் இருந்தப்போ, மத்தியில் கூட்டணி ஆட்சியில் இருந்தப்போ இதே தமிழ்நாட்டுக்கு பல காரியங்களை செஞ்சு கொடுத்துருக்குறோம், பலவிதமான காரியங்களை நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம். ஆனால் நேற்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார், மதுரைக்கு வந்திருக்கிறார். மதுரைக்கு பக்கத்தில் போய் அவங்க கட்சியினுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. கலந்துக்கிட்டோம், நம்ம என்னன்னு சொல்ல, அங்கே போய் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக அமைஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் பார்த்து கிண்டல் செஞ்சு கேலி செஞ்சு அவர் பேசியிருக்கிறார். என்ன பேசுறாருன்னா, ஆக யார் பிரதமர்னு கூட சொல்ல முடியல, எதிரில் அமைந்திருக்கக்கூடிய கூட்டணிக்கு யார் தலைவர்னு கூட சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறாங்க என்று சொல்லிட்டு அத்தோடு கூட விடலை. திங்கட்கிழமை அன்னைக்கு அமித்ஷா பிரதமரா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மம்தா பானர்ஜி பிரதமரா, புதன்கிழமை அன்னைக்கு சரத்பவார் பிரதமரா, ஆக வியாழக்கிழமை அன்னைக்கு ராகுல் காந்தி பிரதமரா இப்படியே ஒருத்தர் ஒருத்தராக சொல்லிட்டு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஏன் என் பேரை சொல்லியிருக்காரு, பரவாயில்ல என் பேரையா சொன்னார், மு க ஸ்டாலின் பிரதமரா. ஆக என் பேரை ஞாபகம் வச்சுட்டு சொன்னதுக்காக அமித்ஷாக்கு நன்றி. ஆக வரிசையாக சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு யாரும் கிடையாதான், லீவான், வேக்கண்டான். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரதமர் கிடையாதான். ஆக வெள்ளிக்கு சனி திங்கட்கிழமை ஆரம்பிச்சு சனிக்கிழமை வரைக்கும் பிரதமர் சொல்லிட்டாரு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடுமுறை, அதனால பிரதமர் கிடையாதான். இப்போ இந்தியாவில் பர்மனண்டா விடுமுறை, ஏன்னா பிரதமரே நாட்டில் கிடையாது, ஒரு வெளிநாட்டில் தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. அது உங்களுக்கு தெரியும், அது அமித்ஷாவுக்கு தெரியல. இதுதான் நல்ல. ஆக மோடி வரமாட்டாருங்கிறது அமித்ஷாவே ஒத்துக்கிட்டே இருப்போம். ஆக நாங்கள் தான் பிரதமர்களாக வரப்போறோம்னு அவரே வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆக அவங்க தோல்வி அவங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆக இந்த நிலையில தான் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. நாடு ஒரு மோசமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. முதல்ல நாட்டை காப்பாற்றுவோம், நாட்டை காப்பாற்றுவோம், வீட்டை காப்பாற்றுவோம் என்று நான் சொல்வதற்கு காரணம், நீங்க பொதுவா உங்க வீட்டுக்கு போய் ஏதாவது பொருள் எல்லாம் வாங்குறீங்க. பொருளை வாங்குகிற போது வாங்கலாமா வேண்டாமா யோசிச்சு தான் வாங்குறீங்க. ஏன்னா நம்ம காசு. உதாரணமா ஒரு கடைக்கு போய் ஒரு புடவை வாங்குறீங்கன்னு வச்சுங்க. அந்த புடவை விலை என்ன சொல்லுவான், இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சொல்லுவான். சாதாரண ஒரு புடவை தான் வாங்குறீங்க. ஆனால் அந்த இரநூத்தம்பது ரூபா புடவையை பேரம் பேசி கொஞ்சம் ஐம்பது ரூபா பத்து ரூபா குறைச்சி தான் கேட்டு வாங்குவீங்க. ஆனால் வாங்குகிற புடவை நல்ல புடவையா அப்படின்னு அதை தொட்டு பார்த்து தடவி பார்த்து கடைக்காரனத்தை இல்லாத கேள்விலாம் கேட்பீங்க. இது என்ன சிலுக்கா, நைலக்ஸா, காட்டனா, தண்ணியில் போட்டால் சுருங்குமா, சாயம் போகுமா, திருப்பி கொண்டு வந்தால் எடுத்துப்பியா, இவ்வளவு கேள்வியில கேட்டு தான் அந்த பொருளை வாங்குறீங்க. ஏன்னா நம்ம புடவை நமக்காக வாங்கக்கூடிய பொருள். அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா, அவன் கடையில் அந்த மெர்க்குரி லைட் தான் போட்டு பிரைட்டாக வச்சிருப்பான். ஆனால் அதில் உங்களுக்கு நம்பிக்கை வராது. அந்த புடவை எடுத்துக்கிட்டு வெளியில போய் வெயிலில் பார்ப்பீங்க, வெளிச்சத்தில் பார்ப்பீங்க, சூரிய வெளிச்சத்தில் பார்ப்பீங்க. அங்கே பார்த்தீங்க சூரியன் தான் அப்போ உங்களுக்கு வருது பாருங்க. அதில் பார்த்து பிரைட்டாக இருக்கான்னு கண்டுபிடிச்சி அப்புறம் தான் வாங்குறீங்க. ஆக ஒரு புடவை வாங்க இரநூத்தம்பது ரூபா புடவை வாங்குறதுக்கு இவ்வளோ யோசனை பண்ணுறோம். காய்கறி கடைக்கு போறீங்க, காய்கறி கடையில் போய் கத்திரிக்காய் வாங்குறீங்க, வெண்டைக்காய் வாங்குறீங்க. அதெல்லாம் வாங்குறப்போ அவன் திராசு தட்டில் நல்ல காயத்தான் எடுத்து போட்டிருப்பான். ஒரு தட்டில் காயை போட்டிருப்பான், இன்னொரு தட்டில் எடைக்கல்ல போட்டிருப்பான். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நல்ல காயை எடுத்து போட்டுட்டு நீங்கள் நா நாலு காயை எடுத்து போட்டால் தான் உங்களுக்கு திருப்தி வரும். ஒரு கத்திரிக்காய் வாங்குறதுல கூட வெண்டைக்காய் வாங்குறதுல கூட இவ்வளோ யோசிக்கிறோம் இல்லையா? ஒரு சட்டிப்பானை மக்கள் போய் கடையில் வாங்குற போது கூட அந்த சட்டி எடுத்து விரலால் தட்டி பார்த்து நல்ல ஓசையெல்லாம் பார்த்து யோசனை பண்ணி வாங்குறீங்க. ஆக நம்ம வீட்டுக்கு வாங்குகிற போது அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைச்சி நல்லதா கெட்டதா யோசிச்சு நமக்கு தேவைப்படுமா தேவைப்படாதா சிந்திச்சு. ஆக பத்து ரூபா பொருளை வாங்குறது கூட கடைக்கார இடத்துல போய் ஒரு பொருளை விலை கேட்டிங்கன்னா பத்து ரூபான்னுவான். நீங்கள் உடனே பத்து ரூபா எடுத்து கொடுத்துருவீங்களா? கொடுக்க மாட்டீங்கன்னா இப்போ இவ்வளோ விலை சொல்கிற அஞ்சு ரூபா தான் அப்படின்னுவீங்க. அவன் கேட்டது பத்து, நீங்கள் பாதி விலைக்கு கேட்பீங்க. அவன் என்ன பண்ணுவான், அதெல்லாம் முடியாதுமா ஒம்பது ரூபாய் தரம் போனால் போதுன்னுவான். ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு ஏறிக்கிட்டு போயிட்டு இருக்கு.
விலைவாசி உயர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. அதை கட்டுப்படுத்த முடியல மோடி அவர்கள். இன்னொன்னு சொன்னாரு, அதுதான் பெரிய வாக்குறுதி. அதை நம்பி தான் தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மோடி தான் வரும்னு ஓட்டு போட்டாங்க. என்னன்னு கேட்டா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணம், அந்த கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டுக்கிட்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தலைக்கு எவ்வளவு தெரியுமா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆ, பதினஞ்சு லட்சம் பாருங்க, எவ்வளவு பெரிய சொல்றாரு பாருங்க. பதினஞ்சு லட்சம், ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, பதினஞ்சு லட்சம் போடுறேன்னாரு. யாருக்கு? ஒத்த ஒத்தருக்கும், உங்களுக்கு, கண்ணனுக்கு, குப்பனுக்கு, சுப்பனுக்கு, ஆக எல்லாருக்கும் போடுவேனாரு. பேங்க்ல போடுவேனாரு. பதினஞ்சு லட்சம் வேணா பதினஞ்சாயிரம் ரூபாய் போட்டாரா? ஆ, பதினஞ்சு ரூபா கூட போடலங்கிறார் பாருங்க. ஆக ஒரு பதினஞ்சு பைசா கூட போடல. ஆக இப்போ ஆறாயிரம் ரூபா அறிவிச்சு மாசம் இது மூணு தவணையா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறேன்னு அறிவிக்கிறாருன்னா இது நாடகம். ஆக இந்த நிலையில தான் மோடியினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இங்க சொன்னீங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்து, அவர் மருத்துவமனையிலிருந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் மறைந்து போனது கதை, அது மர்மம் இருக்கு, அது நீங்க தான் சொன்னீங்க, அதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இங்க ஒரு சகோதரி சொன்னாங்க. உண்மைதான். இன்னைக்கு யாருடைய ஆட்சி நடக்குது? எடப்பாடி தலைமையில ஆட்சி நடக்குது, அதிமுக ஆட்சி. எடப்பாடி முதலமைச்சராக வரணும்னு சொல்லி நீங்களா ஓட்டு போட்டீங்க? ஜெயலலிதா முதலமைச்சராக வரணும்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன ஓட்டு, பெரிய ஓட்டு, ஒன்னு புள்ளி ஒன்னு சதவீதம் வித்தியாசம். திமுக ஆட்சியில் இல்லாட்டினா கூட அதிமுக ஆட்சியில் இருந்தா கூட நமக்கு அவங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா ஓட்டு வித்தியாசத்துல ஒன் பாயிண்ட் ஒன், ஒன்னு புள்ளி ஒரு சதவீதம் தான். ஒரு சதவீதம் கூட வாங்கியிருந்தா நாம் ஆட்சியில் இருந்திருப்போம். ஆனா ஆட்சியில இல்லைங்கிறதுக்காக நம்ம கவலைப்படல. இது இந்த இதை யார் செய்யணும்? இந்த கூட்டத்தை யாரை கூட்டணும்? ஆட்சியில் இருக்கவங்க கூட்டணும், முதலமைச்சர் வந்து கூட்டணும், இல்லைன்னா அமைச்சர்கள் வந்து கூட்டணும், இல்லது அரசு துறையினுடைய அதிகாரிகள் வந்து கூட்டணும். அவங்க கூட்டி பிரச்சனைகளை கேட்டு சரி செய்யணும். அது செய்யறது யோகியதை இல்லை, துப்பு இல்லை, துரும்பு இல்லை உங்களுக்கு. அதனால இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இன்னைக்கு இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆக எடப்பாடி இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாருன்னா அதுக்கு காரணமே ஜெயலலிதா தான். ஜெயலலிதா காலில் போய் விழுந்து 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 அவரு ஜெயலலிதா காலில் விழுந்ததோட சரி, சசிகலா காலில் விழுந்து விழுந்தெல்லாம் கும்பிடல, தவழ்ந்து மண்புழு தவழ்ந்து போவாங்க, அந்த மாதிரி தவழ்ந்து ஹெலிகாப்டர்ல ஏறணும் கூட கிடையாது. ஆனா ஹெலிகாப்டர் பார்த்து கும்பிட்டவங்க அவங்க ஒரு காலத்துல. ஆக இன்னைக்கு அவங்கெல்லாம் ஹெலிகாப்டர்ல போற பறக்கிற காட்சியெல்லாம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக இன்னைக்கு அந்த வாழ்வு, அந்த சுகம், அந்த சொத்து, அந்த வசதியெல்லாம், அந்த பதவியெல்லாம் யாரால வந்துச்சு? ஜெயலலிதாவால தான் வந்துச்சு. ஆனா அந்த உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுவாங்கல்ல, ஆக யாரால வந்தாங்களோ அந்த அம்மாவுடைய சாவுக்கு இவங்கெல்லாம் காரணமா இருந்திருக்கிறாங்கன்னு இப்போ விசாரணை கமிஷன்ல தெளிவா வந்துகிட்டு இருக்கு.
அதனாலதான் சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். கலைஞரும் உடல்நலம் பாதிக்கப்பட்டுருச்சு. பாதிக்கப்பட்டு வீட்டிலேயே கொஞ்ச நாள் ஓய்வு எடுத்தார். ஓய்வெடுத்த கலைஞர் மறுபடியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டப்போ எல்லா தலைவர்களும் வந்து பார்த்தாங்க. மோடி, என் பிரதமராக இருக்கக்கூடிய மோடியே வந்து பார்த்தார் தலைவர் கலைஞரை. பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் வந்தாங்க. எல்லா மாநிலத்து முதலமைச்சரும் வந்தாங்க. ராகுல் காந்தி வந்தாரு, அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு வந்தாரு, கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்தாரு, கர்நாடக மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள், அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்தாங்க. ஆக எல்லா தலைவர்களும் தலைவர் வந்து பார்க்கறாங்க இப்படி இருக்குன்னு பார்த்து போட்டோ எடுத்து பத்திரிகையில செய்திகள்லாம் வருது. அது மட்டும் இல்ல, கலைஞருடைய உடல்நலம் எப்படி இருக்குன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மருத்துவர் குழு அறிக்கை அப்பப்போ கொடுக்குது. காலையில மாலையில. நான் தலைமை கழக சார்பா நானே கொடுத்தேன். கலைஞர் முதலமைச்சர் இல்லை, ஆக இப்படிலாம் அறிக்கை கொடுக்கணும் அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஒரு மாபெரும் தலைவர் நமக்கு, அதனால மக்களுக்கு கொந்தளிப்பு வந்துடக்கூடாது, மக்களை அமைதிப்படுத்தணும்னு கரெக்டா கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிறார், மருத்துவமனையில் இருந்தார். அவரை பத்தி ஏதாவது செய்தி வந்துச்சா? வந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா, திடீர் திடீர்னு மந்திரி வந்து சொல்லுவாங்க, இட்லி சாப்பிட்டாங்க, அந்த இட்லிக்கு ஒரு கோடி ரூபாய் செலவாச்சு இப்படி சொன்னாங்க. சட்னி சாப்பிட்டாங்க, டிவி பார்த்தாங்க, காஃபி குடிச்சாங்க, பேப்பர் படிச்சாங்க, டிவி பார்த்தாங்க, இப்படிதான் செய்தி வந்துச்சே தவிர உண்மை செய்தி வரல. அது என்ன கண்டிஷன், அந்த அம்மாவுக்கு என்ன உடல்நலம் சொன்னாங்களா? சொல்ல. திடீர்னு ஒரு நாள் இறந்து போயிட்டாங்கன்னு ஒரு செய்தி வருது. ஆக இப்படித்தான் மர்மமா இருந்துச்சு. ஆகவேதான் விசாரணை கமிஷன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த விசாரணை கமிஷன் கூட ஏமாற்று கதை, நாடகம். அதனால சிபிஐ விசாரணை வைக்கணும்னு நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன், நிச்சயமா உங்க அன்போடு ஆதரவோடு திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. வந்த உடனே திட்டங்களை தீட்ட போறோம், உங்க பிரச்சனைகளை தீர்க்க போறோம், அது ஒரு பக்கம். ஆக அது ஒரு பக்கம் இருந்தாலும் முதல் வேலையா என்ன செய்ய போறோம்னா, அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து மறைந்தவர், அவருடைய மரணத்துல மர்மம் இருக்கு, அதை உண்மையாக யாருன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு யார் யார் குற்றவாளிகள், யார் யார் அதுக்கு சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் முதல்ல சிறை சிறையில கொண்டு போய் பூட்டி வைக்கணும். அதுதான் திமுகவுடைய முதல் வேலை. ஜெயலலிதா இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, தொகுதி எம்எல்ஏ இல்லாட்டினாலும் பக்க தொகுதி எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், இவங்கெல்லாம் இந்த மனுக்களை தயார் எடுத்துக்கிட்டு ஆட்சி தலைவரிடத்துல, கலெக்டர் இடத்துல, அந்தந்த சம்மந்தப்பட்டிருக்க ஒரு அதிகாரிகள் எல்லாம் உடனே சந்திச்சு, இதெல்லாம் சாதாரண பிரச்சனை, இதுக்கு எதுவும் திட்டங்கள்லாம் தீட்டணும்னு அவசியம் இல்லை, இதுக்கு பல கோடி ரூபாய் நிதியெல்லாம் ஒதுக்கணும்னு கட்டாயம் கிடையாது, இதெல்லாம் ஒரு சாதாரண பிரச்சனை. இந்த பிரச்சனையை உடனுக்குடன் தீர்த்து வைக்க முடியும். ஆனா இப்ப தீர்த்து வைக்க முடியல. என்ன காரணம்னா, நான் தொடக்கத்துல தான் சொன்னேன், உள்ளாட்சி தேர்தலை நடத்தல. திமுக ஆட்சி இருந்தப்போ ஒவ்வொரு முறையும் கரெக்டா அந்த டயத்துக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும். நடத்துனதுனால அந்தந்த ஊருக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க, அந்தந்த கவுன்சிலர் இருப்பாங்க, ஊராட்சி தலைவர் இருப்பாங்க, ஒன்றிய பிரசிடென்ட் இருப்பாங்க, மாவட்ட கவுன்சிலர் இருப்பாங்க. இப்படி அவங்க தான் இந்த பிரச்சனை தீர்த்து வைக்கணும். எம்எல்ஏ கூட கிடையாது. ஆனா இப்போ எம்எல்ஏவும் இல்லை இப்போ இங்க. ஆக அதனாலதான் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும், இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு குறைபாடுகள் இருக்கக்கூடிய நிலை. ஆனா உங்களுக்கு நல்லா தெரியுது, திமுக ஆட்சியில தான் இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது, கலைஞர் ஆட்சியில் இருந்தப்போ தான், முதலமைச்சராக இருந்தப்போ இதெல்லாம் கிடைச்சது. அதுவும் நீங்க சொன்னீங்க. சொன்னது மட்டும் இல்லை, மீண்டும் நீங்க வந்தாதான் இதெல்லாம் செய்வீங்க, அந்த நம்பிக்கையோடு இருக்கும், உங்களுக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுக்க போறோம். ஆக அந்த உணர்வோடு நீங்க எல்லாம் அந்த கருத்துக்களை இங்க பேசியிருக்கிறீங்க. ஆகவே இதெல்லாம் உடனுக்குடன் செய்யணும்னு கேட்டா, எல்லா பிரச்சனையும் உடனே உடனடியாக தீர்த்து வைக்கணும்னு சொன்னோம்னா, நான் ஒரு உறுதிமொழியை உங்களுக்கு தரேன். உள்ள திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் வேலையாக இந்த உள்ளாட்சி தேர்தலை நிச்சயமாக உறுதியாக உடனடியாக நடத்துவோம் என்ற அந்த உறுதியை முதல்ல உங்களிடத்துல எடுத்து சொல்றேன். அப்புறம் இருமா இருமா அப்புறம் இந்த ஓஏபி பிரச்சனை, முதியோர் உதவித்தொகை, இது ஏதோ இந்த ஊர்ல மட்டும் இல்லை, இந்த கிராமத்துல மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு எல்லா இடத்துலையும் தான் பிரச்சனை. காரணம், திமுக ஆட்சி இருந்தப்போ இந்த ஓஏபியை பொறுத்த வரைக்கும், முதியோர் உதவித்தொகையை பொறுத்த வரைக்கும், ஒரு வயது வந்துட்டாவே, அந்த வயதுக்கு அதிகமாக வந்துட்டாவே எல்லாருக்கும் கட்சி பாகுபாடு இல்லாம, ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா கட்சிக்காரங்களா ஆளுங்க ஆளுங்கட்சியா பார்த்து தேர்ந்தெடுத்து சில விதிமுறையெல்லாம் வகுத்து வச்சுக்கிட்டு வேணும்னே திமுக ஆட்சியில கொடுத்தவங்களுக்குலாம் ஏறக்குறைய ஐம்பது பர்சன்ட் கட் பண்ணிட்டாங்க இப்போ. ஆக அந்த ஐம்பது பர்சன்ட் ஒழுங்கா கொடுக்குறாங்க பார்த்தாலும் அதுவும் கொடுக்கறது இல்லை. ஆகவே திமுக ஆட்சி வந்த உடனே கட்சி பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் யார் யாருக்கு கொடுக்கணும்னு கட்டாயம் இருக்கோ அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நிச்சயமா உறுதியாக இந்த முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அந்த நம்பிக்கையை, உறுதியை நான் உங்களிடத்துல எடுத்து சொல்றேன். அடுத்து கடனை பத்தி சொன்னீங்க, கல்வி கடன். ஆக அந்த கல்வி கடனை பொறுத்த வரைக்கும் கடந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்தப்போவே திமுக தேர்தல் அறிக்கையிலே இருக்கு, திமுக ஆட்சிக்கு வந்தா நம்முடைய கூட்டணி ஆட்சி மத்தியில் அமைஞ்சா வங்கிகளில் கல்வி கடன் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் தள்ளுபடி செய்வோம் என்ற அந்த உறுதி அப்பவே கொடுத்தோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மோடி ஆட்சி அதை செய்யலை. அதை செய்யணும்னு இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சி வலியுறுத்தவும் இல்லை. ஆனால் இப்போ நான் உறுதி சொல்கிறேன், திமுக பொறுத்த வரைக்கும் நான் இங்கே சொல்கிற உறுதி தேர்தல் அறிக்கையில் கூட சொல்ல போகிறோம், இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில் கூட சொல்ல போகிறோம். கட்டாயமாக எப்போ கடந்த முறை என்ன அறிவிப்பு சொன்னோமோ அதே அறிவிப்பு மீண்டும் சொல்லி திமுகவுடைய கூட்டணி ஆட்சி மத்தியில் அமைகிற போது நிச்சயமாக மாணவர்களுக்கான கல்வி கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும் என்ற அந்த உறுதியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். விவசாய கடனை பற்றி சொன்னீங்க. விவசாயிகள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்து கொண்டு எங்கெங்க இறந்து போற கூடிய கொடுமையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆக அதை பற்றி மோடியும் கவலைப்படல, இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடியும் அதை பற்றி சிந்திச்சு பார்க்கல. அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க, மறியல் செய்கிறாங்க, சாலை மறியலில் ஈடுபடுறாங்க, உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. ஏன் டெல்லியிலேயே போய் பிச்சை எடுக்கிற போராட்டத்தை நடத்துகிறாங்க. இங்கேருந்து தமிழ்நாட்டில் அது கவனிக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு டெல்லிக்கே போய் அப்பயாவது பிரதமர் காதில் விழுமா, அவருடைய கவனத்துக்கு வரும்னு நினச்சிக்கிட்டு டெல்லிக்கே போய் நம்ம விவசாயிகள் எல்லாம் போய் அங்கே போய் சேர்ந்துக்கிட்டு அரை நிர்வாண போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. ரோட்டில் உருண்டு போகிற போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், தொடர் போராட்டம், வெக்கத்தை விட்டு சொல்கிற முழு நிர்வாண போராட்டம் கூட நடந்துருச்சு. அப்பவும் பிரதமர் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறாரா? ஒரு ஆறுதலாக நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, போராட்டத்தை நிறுத்துங்க அப்படின்னு ஒரு வார்த்தையாவது சொல்றாங்களா பார்த்தா அதுவும் கிடையாது. அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய கோடீஸ்வரங்களை கூப்பிட்டு பேசுறாங்க, நடிகர் நடிகர்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. நான் அதை தவறுன்னு சொல்ல, ஆனா விவசாயிகள் அவங்க தான் அந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. விவசாயிகள் இல்லைன்னா நாம இல்லை, விவசாயிகள் இல்லைன்னா நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஆனா அந்த விவசாயிகளை பத்தி இந்த ஆட்சி கவலைப்படுதா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஆறாயிரம் ரூபான்னு யார் அறிவிச்சிருக்கிறா? மோடி. மோடி இப்ப தேர்தல், நானே சொல்றேன் உட்காருங்க, தேர்தலுக்கு தேர்தலுக்காக வேண்டாமா, உட்காருமா உட்காரும் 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 உட்காரும். எல்லாம் இப்ப எல்லாரும் குமை கொடுத்துட்டு தான் நான் பேச முடியாத போறோம், நேரமாயிடும். அதுக்காக தான் நீ என்ன சொல்றீங்க தான் நானே சொல்றேன். ஆறாயிரம் ரூபாய் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமான்னு கேட்கறாங்க. எல்லாருக்கும் தெரியும், அந்த அம்மாவுக்கு மட்டும் இல்லை. உங்க பேர் என்னம்மா? சுமதிங்கிற சகோதரிக்கு ரொம்ப ஆர்வமா கேட்டாங்க. ஆக அவங்களுக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கே தெரியும். தேர்தல் வரப்போகுது, பார்லிமெண்ட் எலெக்ஷன்னு ஏப்ரலில் வரப்போகுது. ஆக அதுக்காக ஆறாயிரம் ரூபா. அது ஆறாயிரம் ரூபா அப்படி வர மொத்தமாக பற்றி பார்த்தீங்கன்னா மூணு தவணையா ரெண்டாயிரம் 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 கொடுக்க போறாங்க. ஆக ஓட்டுக்காக ஒரு திருட்டுத்தனம் இது.
நம்ம வீட்டு பணத்தை எடுத்து நமக்கே கொடுக்குறாங்க. எப்படி நம்ம வீட்டு பணத்தை எடுத்தாங்க? ஜிஎஸ்டி வரியை போட்டு அந்த வரி கட்டிட்டு இருக்கோம் ஒரு பக்கத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா மோடி வந்த உடனே ஒரு ஒரு கொடுமை செஞ்சாரு, நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாது, ஐநூறு ரூபா நோட்டு செல்லாது அப்படின்னு திடீர்னு ராவாடு ரவா, யாருக்கும் தெரியாது. ஆக அறிவிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே ஒரு டைம் கூட கொடுக்கல, இந்த தேதியிலிருந்துன்னு சொல்ல கூட சொல்லலை. இன்று பன்னெண்டு மணிக்கு அறிவிக்கிறாங்க. நாளை காலையில் நாலு மணிலேருந்து ரெண்டு மணிலேருந்து இந்த நோட்டெல்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சுட்டாங்க. ஆக அது ஆக செல்லாதுன்னு சொல்லி அதை நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்க. நம்மகிட்ட இருந்து இந்த பணத்தை பிடுங்கிட்டு, இந்த ரெண்டாயிரத்தையும் ஆயிரத்தையும் பிடுங்கிட்டு நமக்கு இப்போ ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. அந்த ரெண்டாயிரத்தை வச்சுட்டு நம்ம உரம் வாங்க கூட முடியாது, பூச்சி மருந்து கூட வாங்க முடியாது. ஆக ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்களாம், ஆறு ஆறாயிரம் ரூபா கொடுக்க போறாங்கன்னு ஒரு நாடகம். அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி என்ன செஞ்சிருக்காரு, இப்போ ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க போறேன் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படின்னு இப்போ ஒரு இவர் தேர்தல் அறிக்கை அடிக்கிற அடிக்கிறதெல்லாம் கொள்ளையெல்லாம் அடிச்சுட்டாங்க, அண்ணன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கிட்ட இருந்து பணத்தை கொள்ளை அடிச்சுக்கிட்டு ஆக அந்த பணத்தை எடுத்து கொடுக்குறது தேர்தலுக்காக. நான் கேட்குறேன், இதே மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? அஞ்சு வருஷம் முடிய போகுது, தேர்தல் வரப்போகுது. வந்த உடனே செஞ்சிருந்தா கூட பாராட்டி இருக்கலாம். ஆனா இப்போ இவர் எத்தனையோ உறுதிமொழி கொடுத்தாரு. இன்னைக்கு பெட்ரோல் விலை என்ன, டீசல் விலை என்ன, கேஸ் விலை என்ன,